சேலத்தில் நேற்றிரவு ஓடும் பேருந்தில் நர்சிங் மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்த இளைஞரை கண்டிக்க தவறியதாக பேருந்து ஓட்டுநரையும் நடத்துனரையும் மாணவியின் உறவினர்கள் சரமாரியாக தாக்கும் வீடியோ வெளியாகியுள்ளது. இது தொடர்பான விவரங்களை தருகிறார் செய்தியாளர் மாணிக்கம். மாணிக்கம், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
சேலம் பழைய பேருந்து நிலைய அருகே பேருந்து நிலையத்துல அந்த ஒரு பேருந்து ஓட்டுநருக்கும் நடத்துனரையும் ஒரு உறவினர்கள் தாக்கக்கூடிய ஒரு காட்சியானது அந்த வீடியோவானது வைரலாகி வருகிறது. சென்னை நேற்று இரவு குருவம்பட்டி பூங்காவிலிருந்து பழைய பேருந்து நிலையத்திற்கு சென்ற ஒரு அரசு பேருந்துல அந்த பேருந்தில் பயணித்திருக்கக்கூடிய நர்சிங் கல்லூரியை சேர்ந்த ஒரு மாணவிக்கு அந்த பேருந்தில் பயணித்த சக பயணியான ஒரு இளைஞர் பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த நாள் அந்த மாணவி, நர்சிங் மாணவி உடனடியாக தனது குடும்பத்தினருக்கு தகவலை தெரிவித்திருக்கிறார். இந்த சூழலில் பேருந்தில் அந்த மாணவிக்கு சக பயணியான அந்த இளைஞர் பாலியல் தொந்தரவு கொடுத்த பொழுது அதனை அந்த பேருந்துடைய ஓட்டுநரும் நடத்துனரும் கண்டிக்கவில்லை, தட்டி கேட்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. இதனால் பேருந்து பழைய பேருந்து நிலையத்திற்கு வந்ததுக்கு பிறகாக அந்த மாணவியிடம் விவரத்தை கேட்டுக்கொண்ட அந்த உறவினர்கள் பேருந்து நடத்துனரும் ஓட்டுநரும் ஏன் இந்த விவகாரத்தில் தலையிட்டு அந்த இளைஞரை கண்டிக்கவில்லை, அவரை ஏன் பிடிக்கவில்லை என்று கேட்டு இந்த சரமாரியாக அந்த ஓட்டுநரையும் நடத்துனரையும் தாக்கக்கூடிய அந்த காட்சிகள் தற்பொழுது வைரலாகி வருகிறது. உறவினருடைய செல்போன் மூலம் தகவல் அளித்த மாணவி தகவல் அளிப்பதை தெரிந்து கொண்ட அந்த இளைஞர் தப்பித்து ஓடியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் சேலம் பழைய பேருந்து நிலையத்திற்கு வந்த உறவினர்கள் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் மீது சரமாரியான தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். அந்த காட்சிகள் தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.